அது ஒரு இருண்ட காலம். சூரியன் கிழக்கில் உதித்தாலும் நம் பாரதத்தின் இதயத்தில் சுதந்திரத்தின் ஒளி மறைந்திருந்த நாட்கள். அந்த நாட்கள் ஆங்கிலேயன் நம் மண்ணையும் நம் மனதையும் நம் மரியாதையையும் ஆட்சி செய்த காலம். அந்த காலகட்டத்தில் ஜனவரி ஒன்னாம் தேதி வந்துவிட்டாலே நம் மக்கள் கைகளில் மலர் மாலைகள், இனிப்பு பழங்களை எடுத்துக்கொண்டு ஆங்கிலேய அதிகாரிகளின் வாசலுக்கே ஓடி செல்வார்கள். கண்ணில் பயம், இதயத்தில் அடிமைத்தனம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி என்று வணங்கி அவர்களின் காலடியில் தாழ்ந்து விழுவார்கள். தெய்வத்தை வணங்க மறந்து ஆங்கிலேயனின் நிழலையே வணங்கச் சென்ற அந்த காட்சி பாரதத்தின் ஆன்மாவுக்கே ஒரு அவமானம். அந்த காட்சியை பார்த்தார் ஒரு சாது. அவரின் இதயம் தாங்கவில்லை. ஏன் இந்த அவமானம்? நமக்கு புத்தாண்டை அருளக்கூடியவன் யார்? ஆங்கிலேயனா? இல்லை, திருத்தணிகையில் அருள் புரியும் வேலவன் முருகன்தான் என்று கூறியதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு வெறும் ஆறு பக்தர்களுடன் திருத்தணி சென்று படிக்கு ஒரு திருப்புகழ் என்று பாடி ஒவ்வொரு படியாக ஏறி அடுத்த நாள் காலை புத்தாண்டின் முதல் சூரிய ஒளி திருத்தணிகை மலைக்கு மேலே விழும் தருணத்தில் அப்பன் திருத்தணிநாதனை தரிசித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வெறும் ஆறு பக்தர்களுடன் தொடங்கிய அந்த புனித பயணம் இன்று ஆறு லட்சம் மக்களை ஒன்றிணைக்கும் திருத்தணி திருப்படி விழாவாக மலர்ந்துள்ளது. அந்த ஒரு சாதுவின் விழிப்புணர்வு இன்று ஒரு தலைமுறையின் ஆன்மீக பெருவிழாவாக திகழ்கிறது. அது மட்டுமல்ல, இன்று நாம் எளிதாகவே திருப்புகழை பாடுகிறோம், ஓதுகிறோம். எந்த குடும்பத்திலும் எந்த பக்தரின் மனதிலும் அருணகிரிநாதரின் திருப்புகழ் ஒளி பரவுகிறது. ஆனால் இன்று திருப்புகழ் நம் இதயத்தில் இவ்வளவு எளிதாக பாய்வதற்கு காரணம் யார் தெரியுமா? திருத்தணி படிபூஜையை உருவாக்கிய அதே சாதுதான். திருப்புகழை மகா மந்திரமாக அவர் போதித்ததால் தான் இன்று நாமெல்லாம் அதை சுவாசம் போல ஓதிக்கொண்டிருக்கிறோம். இந்த இரு ஆன்மீக புரட்சிகளும் அந்த ஒரு சாதுவின் உள்ள தீயால் உருவானவை. அவர்தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். இன்று நாம் திருப்புகழில் இணைந்து வாழ்கிறோம் என்றால் அதற்கு காரணம் வள்ளிமலை சுவாமிகள். நாம் மனிதர்கள் வாழ்க்கையில் எதற்கும் எளிதாக ஈர்க்கப்படுகிறோம். புதிய பழக்கங்கள், புதிய சிந்தனைகள், எதை வந்தாலும் அதனை விரைவாக ஏற்றுக்கொள்வோம். ஆனால் ஒரு வேதனைக்குரிய உண்மை என்ன தெரியுமா? பொக்கிஷமான திருப்புகழின் ஒளியை, புத்தாண்டு திருத்தணி படிபூஜையின் ஆன்மீக புரட்சியை நமக்கு தந்த அந்த மகான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளை இன்றைய தலைமுறையில் எத்தனை பேருக்கு உண்மையில் தெரியும்?
நாம் சுவாசம் போல ஓதும் திருப்புகழின் பின்னால் அவரின் தியாகம், அர்ப்பணிப்பு, ஆன்மீக தீவிரம் இருந்தது. ஆனால் இன்று அவரையே மறந்து வாழும் நிலைமைதான் நம் சமூகத்தின் மிகப்பெரிய துயரம். வாருங்கள், வரலாற்றின் பக்கங்களில் மறைந்து கிடக்கும் அந்த மகானின் வாழ்க்கைக்குள் நாமும் பயணிப்போம். கொங்கு நாட்டின் பவானி திருத்தலத்திற்கு அருகிலுள்ள பூனாச்சி எனும் சிறிய கிராமத்தில் சிதம்பர ஜோசியரும் அவரது மனைவி லட்சுமி அம்மாளும் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் இல்லம் எளிமையானது. ஆனால் ஒரு வலி அந்த இல்லத்தில் நிழலாய் இருந்தது. பல ஆண்டுகளாக அவர்களுக்கு குழந்தை பிறக்காததால் மனம் நொந்து தவித்தனர். ஒரு நாள் அவர்கள் வீட்டில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. எங்கிருந்தோ வந்த ஒரு நல்ல பாம்பு அம்மையாரின் அருகில் வட்டமிட்டு ஆடத் தொடங்கியது. அம்மையார் பயப்படவில்லை. மாறாக கற்பூரத்தை ஏற்றி அந்த நாகத்திற்கு அர்ச்சனை செய்தார். பின்னர் அந்த நாகம் மெதுவாக சுருண்டு மறைந்து போனது. அது ஒரு தெய்வ நிமித்தமாக பார்க்கப்பட்டது. இது சாதாரண விஷயம் அல்ல, இது நம்மை அழைக்கும் அழைப்பு என்று எண்ணினர் அந்த தம்பதியினர். உடனே அவர்கள் பன்னிரண்டு அமாவாசை தினங்கள் விரதம் இருந்து அருகிலுள்ள திருச்செங்கோட்டு நாககிரி மலைக்குச் சென்று ஆண்டவனை தரிசித்தனர். அவர்களின் பிரார்த்தனை தெய்வீக அருளின் வடிவில் ஒரு மகன் வேண்டும் என்பதே. அந்த விரதத்தின் பலன் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரத்தன்று ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. திருச்செங்கோட்டு அர்த்தநாரீஸ்வரரின் அருளால் பிறந்த குழந்தை என்பதால் அவனுக்கு அர்த்தநாரி என்று பெயரிட்டனர். ஆனால் யாருக்கு தெரியும், இந்த குழந்தை ஒரு நாள் உலகையே திருப்புகழ் எனும் மகாமந்திரத்தில் மூழ்கடிப்பான் என்று. அர்த்தநாரி சிறு வயதில் பெற்றோரை இழந்தார். அதன் பின் படிப்பில் மனம் ஈர்க்கவில்லை. ஆனால் குஸ்தி, சிலம்பம் போன்ற கலைகளில் ஆர்வமுடன் ஈடுபட்டார். ஒன்பதாம் வயதில் திருமணமானது. பின்னர் மைசூர் அரண்மனையில் தலைமை சமையற்காரராக இருந்த அத்தை மகனிடம் உதவியாளராக பணியில் சேர்ந்தார். சமையல் கலையில் திறமை பெற்ற அவர் மைசூர் அரசரின் யாத்திரை நேரங்களில் முக்கியமான சமையல்காரராக நியமிக்கப்பட்டார். ஆனால் விதியின் சோதனை எங்கே விட்டது? அவரது இருபத்தி இரண்டாவது வயதில் ஒரு திருமண விழாவில் பங்கேற்கச் சென்றார். அங்கே திடீரென மணமகனுக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டதால் திருமணம் நிறுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் குடும்பத்தினர் அர்த்தநாரியையே மாப்பிள்ளையாக அமர வைத்து அந்த பெண்ணை இரண்டாவது மனைவியாக கொடுத்தனர். சில ஆண்டுகள் கழித்து முதல் மனைவியும் அவருடைய மூன்று குழந்தைகளும் உயிரிழந்தனர். சில ஆண்டுகளில் இரண்டாவது மனைவியின் இரு பெண் குழந்தைகளும் இறந்துவிட்டன. ஒரே நேரத்தில் குடும்பம், குழந்தைகள், அன்பு அனைத்தையும் இழந்தார் அர்த்தநாரி.
அவரது மனம் சோகத்தின் கரை ஒதுங்க முடியாத கடலில் மூழ்கியது. அவரது வாழ்க்கை சிரிப்பை இழந்து கண்ணீரின் வழியே சிதறத் தொடங்கியது. இடைவிடாது வந்த துயரங்கள், மனைவியையும் குழந்தைகளையும் இழந்த வலி இதோடு முடிந்துவிட்டதோ என்று நினைத்த நேரத்தில் அர்த்தநாரி இன்னொரு கொடிய சோதனையை சந்தித்தார். தீராத வயிற்று வலி, எந்த மருந்தும் பலனளிக்கவில்லை. உடல் சோர்ந்து போனாலும் உள்ளம் இன்னும் அதிகமாக சிதைந்தது. வாழ்க்கை மீது நம்பிக்கையே இழந்தார். அந்த நேரத்தில் யாரோ ஒருவர் பழனியாண்டவரின் அபிஷேக தீர்த்தம் அருந்தினால் உன் நோய் நீங்கும் என்று சொல்ல, அந்த சொல்லே அர்த்தநாரிக்கு ஒரு நம்பிக்கையின் ஒளியாக மின்னியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன் மனைவியுடன் பிழைத்திருந்த ஒரே ஆண் குழந்தையான நரசிம்மனுடன் பழனியை வந்தடைந்தார். தினமும் கோவிலில் பூஜைகளுக்கு உதவினார். அபிஷேக தீர்த்தம் கொண்டு வந்தார். அந்த தொண்டின் வழியே மெதுவாக அவரது வாழ்க்கை மாற்றம் அடைந்தது. இறுதியில் பழனி முருகனின் அருளால் ஆண்டுகளாக வாட்டி வதைத்த வயிற்று வலி நீங்கியது. அந்த தருணம் அவரின் ஆன்மாவின் மறுபிறப்பானது. அந்த காலத்தில் பழனியில் அபிஷேக ஆராதனை நடந்து கொண்டிருந்தால் அதன் பக்கத்தில் தாசிகள் புனித நடனமாடுவார்கள். பக்தியும் கலையும் கலந்த அந்த அர்ப்பணிப்பு பக்தர்களின் மனதை உலுக்கும். ஒருநாள் ஒரு தாசி வங்கார மார்பிலணி சிங்கார ரூப மயில் வாகன நமோ நம என்று ஆடியபடி பாடத் தொடங்கினார். அந்த வரிகள் ஒலித்த கணம் அர்த்தநாரியின் இதயம் முழுவதுமாக அதிர்ந்தது. அவரது கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்தது. அந்த பாடல் அவரின் ஆன்மாவின் ஆழத்தையே தொட்டது. படிப்பறிவு இல்லாத அவர் அந்த திருப்புகழை மறக்கக்கூடாது என நினைத்தார். அதை எழுதி கொண்டு பாராயணம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் மனதில் உதித்தது. அந்த நாளில் இருந்து திருப்புகழ் எனும் ஒரே எண்ணத்தில் அவரது உள்ளம் மூழ்கியது. அப்போது அவருக்கு வயது நாற்பத்தி இரண்டு. ஆனால் அந்த வயதிலிருந்துதான் அவரது உண்மையான பிறப்பு தொடங்கியது. அர்த்தநாரியின் வாழ்க்கை துயரத்தின் நிழலில் இருந்து விலகி முருகபக்தியின் ஒளியில் புதிய ஆன்மீக பாதையை எட்டியது. திருப்புகழின் தீப்பொறியால் உள்ளம் எரிந்த அர்த்தநாரி பழனியில் இருந்து புறப்பட்டு ஆன்மீக தேடலின் பாதையில் நடந்தார். திருவண்ணாமலைக்குச் சென்று அண்ணாமலையார் முன் தலைவணங்கி நின்றார். பின்னர் பல புண்ணிய தலங்களையும் தரிசித்தார். அவ்வாறே ஒரு நாளில் முருகன் அவரது கனவில் தோன்றி சீரலை வாய்க்கு வா என அழைத்தார். அந்த அருள்வாக்கை கேட்ட அவர் திருச்செந்தூரில் கந்தனை தொழுதபின் இலங்கை சென்றுள்ளார். அங்கிருந்த புண்ணிய தலங்களையும் வணங்கி மீண்டும் அண்ணாமலையை வந்தடைந்தார். அங்கு அருணாச்சல மலையின் தெய்வீக ஒளியாய் விளங்கிய ஸ்ரீ ரமண மகரிஷியை தரிசித்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றார். அந்த ஆன்மீக கதிரவன் வழிநடத்த அர்த்தநாரி அடுத்த நான்கு ஆண்டுகள் வட இந்தியா முழுவதும் யாத்திரை செய்து புண்ணிய தலங்கள் அனைத்தையும் தரிசித்தார். அவர் எங்கு சென்றாலும் திருப்புகழிலும் முருக பக்தியிலும் அவரது உள்ளம் மூழ்கியிருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அர்த்தநாரி மீண்டும் திருவண்ணாமலையை அடைந்தார். அங்கு பவளக்குன்றில் தியானத்தில் இருந்த ஸ்ரீ ரமண மகரிஷியை தரிசிக்கச் சென்றார். அவரை பார்த்தவுடன் ரமணர் அமைதியான குரலில், கீழே போங்க சீக்கிரம் என்று உறுதியான உத்தரவாக சொன்னார். அந்த வார்த்தைகள் அர்த்தநாரியின் மனதில் குழப்பத்தை உண்டாக்கின. நான் வந்தவுடன் ஏன் என்னை விரட்டுகிறார்? இதற்கு பின்னால் என்ன அர்த்தம் உள்ளது என்று யோசித்தார். ஆனாலும் பக்தியுடன் தலை வணங்கி சரி போகிறேன் என்று கீழே இறங்கினார். அந்த தருணமே விதியின் கதவு திறந்தது. மலையடிவாரத்தில் மகான் சேசாத்ரி சுவாமிகள் அர்த்தநாரியை நோக்கி ஓடி வந்து அன்போடு கட்டித் தழுவி தன் மடியில் உட்கார வைத்தார். பின்னர் ஆன்மாவின் புனித பாடலைப் போல ஆத்மாத்வம் கிரிஜாமதி என்று தொடங்கும் சிவமானச பூஜை ஸ்லோகத்தை உபதேசித்தார். பின்னர் திருப்புகழ்தான் உனக்கு மகாமந்திரம், இனி அதற்காக மட்டும் வாழ், இனி நீ இருக்க வேண்டிய இடம் வள்ளிமலை, அங்கே செல் என்று உத்தரவிட்டார். அர்த்தநாரியின் விதியை மாற்றிய அந்த அருள்வாக்கு அவரை வாழ்நாள் முழுவதுமாக திருப்புகழின் தீபமாகவே மாற்றியது. சேசாத்ரி சுவாமிகளின் அருள்வாக்கை ஏற்று அர்த்தநாரி உடனே புறப்பட்டு வள்ளிமலையை அடைந்தார். வள்ளிமலை அது முருகனின் இச்சாசக்தியான வள்ளியம்மனின் பீடம். முருகனின் திருமண ரகசியம் நிலைத்திருக்கும் புனித தலம். அங்கே பர்வதராஜன் குன்றுக்கும் கன்னிக்குன்றுக்கும் நடுவே அர்த்தநாரி தன் வாழ்வை அர்ப்பணித்தார். அவர் அமைத்த ஆசிரமம் திருப்புகழ் ஆசிரமம். அங்கு வரும் ஒவ்வொரு பக்தருக்கும் திருப்புகழை ராக தாளங்களுடன் கற்றுத்தந்தார். சிறிது காலத்திலேயே அவரது புகழ் எங்கும் பரவியது. மக்கள் அவரை VallimalaiSwamigal, சச்சிதானந்த சுவாமிகள், திருப்புகழ் சுவாமிகள் என்று அன்போடு அழைக்கத் துவங்கினார். சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவர் லிங்குசெட்டி தெருவிலிருந்த தணிகைமணி வாசு செங்கல்வராய பிள்ளை இல்லத்தில்தான் தங்குவார். அதனை அவர் திருப்புகழின் தாய் வீடு என்றே கருதினார். ஏனெனில் அங்கிருந்த அந்த குடும்பமே அருணகிரிநாதரின் திருப்புகழைத் தேடி முதன் முதலில் அச்சிட்டு உலகமறிய வைத்த புனித குடும்பம். வள்ளிமலை சுவாமிகளின் வள்ளி கல்யாண உபன்யாசம் கேட்பவரின் கண்களில் கண்ணீரையும் இதயத்தில் பேரானந்தத்தையும் ஊற்றியது. அவர் எப்போதும் சொல்வார், திருப்புகழை ஓதுங்கள், அது உங்களது உயிர் மூச்சாகட்டும். அதை ஓயாது ஓதி வந்தால் மனக்கவலை அகலும், வியாதிகள் நீங்கும், வாழ்வில் ஒளி பிறக்கும். அவரே வகுத்த வேல்மாறல் பாராயணம் மனக்கோளாறு, உடற்கோளாறு, பில்லி சூன்யம் என அனைத்தையும் சிதறடிக்கும் ஒரு மகா மந்திரமாக பக்தர்களால் ஓதப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து சுவாமிகள் தனது ஆன்மீக வாழ்வை சென்னையிலும் வள்ளிமலையிலும் பகிர்ந்தார். சென்னையில் வட திருமுல்லை வாயிலில் அவர் வைஷ்ணவி தேவியை பிரதிஷ்டை செய்துள்ளார். அங்கு ஆண்டுதோறும் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரலில் அவரது குருநாதர் ஸ்ரீ ரமண மகரிஷி மகா சமாதி அடைந்தார். அதே ஆண்டின் கார்த்திகை மாதம் அஸ்வினி நட்சத்திரம் திரையோதசி நாளில், அதாவது நவம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று வள்ளிமலை சுவாமிகளும் தமது தேகத்தை விட்டு கைவல்ய சமாதியில் லயித்தார். அவர் அதிக காலம் தவம் செய்த குகையில்தான் அவரது சமாதி அமைந்துள்ளது. அந்த குகையில் இன்று கூட கண்களை மூடி நின்றால் திருப்புகழ் ஓதி வாழுங்கள், அதுவே உங்களை வள்ளியுடனும் முருகனுடனும் ஒன்றாக்கும் என்ற சுவாமிகளின் குரல் எப்போதும் கேட்கும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையையே தீபமாக எரித்தால் அதன் ஒளி தலைமுறைகள் முழுவதையும் ஒளிரச் செய்யும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளின் வாழ்க்கை அதற்கு உயிரோட்டமான சாட்சி. இன்று நாம் எளிதாக சொல்லும் திருப்புகழ், லட்சம் மக்கள் ஒன்றிணைந்து கொண்டாடும் திருத்தணி படிபூஜை விழா, இவை அனைத்தும் ஒரே ஆன்மாவின் தியாகத்திலிருந்து மலர்ந்தவை. மலர்ந்துவிட்டு உதிர்ந்த பூவாய் இருந்தாலும் அதன் மணம் உலகை என்றும் சூழ்ந்திருக்கும். அந்த மணத்தின் பெயர் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். அவர் மறைந்தாலும் வள்ளிமலையில் இன்றும் அவரின் ஆன்மாவின் மணம் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. நன்றி.